Nigazh நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமாக இந்த கலப்படம் அப்படின்ற விஷயம் ரொம்பவும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டுருக்குது. கலப்படம் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் நெஞ்ச கலப்படம் இல்லைங்க, மிக மிக பெரிய லெவலில் கலப்படங்கள். அதாவது போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அந்த லட்டு, வழக்கமாக நம்ம கோயிலுக்கு போகும்போது திருப்பதி போனாலே, திருப்பதினாலே பெரும்பாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா பெருமாளுக்கு விட ஃபேமஸ் ஆனது வந்து லட்டு. யாராவது நம்ம நண்பர்களோ யாராவது போனாங்கன்னா, என்னப்பா திருப்பதி போனியா, லட்டு வாங்கிட்டு வந்தியா அப்படி தான் நம்ம கேட்குறோம். அதே மாதிரி ஒருத்தர் திருப்பதி போனாலும் அவங்க ஃபேமிலிக்கு மட்டும் இல்லாத மற்ற நமக்கு எல்லாத்துக்கும் வந்து லட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அதை கொஞ்சம் கொஞ்சமாவது நம்ம வந்து பிரித்து சாப்பிட்றது உண்டு. அதே மாதிரி பெருமாள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியில் பெரும்பாலானவர்கள் பெருமாளை வந்து பார்ட்னராக தான் வச்சுருக்காங்க. அவருக்கு வந்து அந்த வியாபாரம் நடக்கிறதுல சொத்தில் அவருக்கு ஒரு பங்கு உண்டுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ சக்தி வாய்ந்த பெருமாள், ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் அங்கே வருது. அப்பேற்பட்ட பெருமாள் கோயிலில் அந்த லட்டில் ஏதோ அதாவது மாட்டு கொழுப்பு அந்த மாதிரி ஏதோ கலந்துருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. அதை வந்து பார்த்திங்கன்னா சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் பண்ணாங்கனோ அதுக்கு முன்னாடி ஆட்சியில் பண்ணாங்கனோ பெரிய பிரச்சனை எல்லாம் ஏற்பட்டு கடைசியாக வந்து இதை ஒரு சிபிஐக்கு மாற்றினாங்க. இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றி இந்த லட்டில் கலப்படம் நடந்தது உண்மையா பொய்யா அப்படின்றத அவங்க ஆய்வு பண்ணாங்க. இந்த ஆய்வெல்லாம் பண்ணி முடித்து லட்டில் கலப்படம் நடந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அதை யார் பண்ணினாங்க அப்படின்னா திண்டுக்கல்லில் இருக்க ஒரு டைரி நிறுவனம், அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னாக்கா உத்தரகாண்டில் இருக்க ஒரு நிறுவனம். அதாவது அங்கேருந்து லட்டு தயார் பண்ணி அந்த போலி நெய்யை இங்கே கொண்டு வராங்க. இங்கே கொண்டு வந்து அதை வந்து இங்கே இந்த சின்ன சின்ன கம்பெனிகள் மூலமாக டிஸ்போர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா குறிப்பிட்ட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு 4 லாரி நெய் வந்து போன 2024 உள்ளே போயிருக்கு. அந்த 4 லாரி நெய்யில் தான் வந்து கலப்படம்னே கண்டுபிடிச்சது. அதை கண்டுபிடிச்சி அதை வந்து ரிஜெக்ட் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனால் அந்த 4 லாரி நெய்யும் வெளியே போகவே இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் ஏதோ ஒரு கல்குவாரியில் போய் அங்கே வச்சு அந்த இருக்கிற பேக்கெல்லாம் ரீபேக்கெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பதியும் வைஷ்ணவி அப்படின்ற ஒரு லேபிளோட அந்த நெய் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா கோயிலுக்குள்ளேயே போயிருக்கு. அதாவது ஒரு நாளைக்கு வந்து 3 லட்சம் லட்டு தயார் பண்ணுறாங்க.
ஒரு நாளைக்கு திருப்பதியில் மட்டும் 3 லட்சம் லட்டு தயாரிக்கப்படுது. 3 லட்சம் லட்டு தயாரிக்கப்படுது திருப்பதியில் மட்டும். அப்போ நீங்கள் பார்த்துங்க எவ்வளோ நெய் வந்து பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயில் நிர்வாகத்துக்கு தெரியாதா? போலே பாபா அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் இருந்து தான் வந்து இந்த போலி நெய் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இதுலேருந்து ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்க, இந்த போலே பாபா நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட அந்த நெய் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து பால் வாங்கவோ எதுவுமே இல்லாத அந்த நெய்யை தயாரிச்சிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, 90% டால்டா, 10% கெமிக்கல் ரெசின், இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் 10% கலந்து அந்த நெய்யோட சேர்த்து நெய்யாக தயார் பண்ணியிருக்காங்க. 90% டால்டாவும் 10% அந்த கெமிக்கலும் போட்டு தயாரிச்சிருக்காங்க. அதாவது பாலில் இருந்தெல்லாம் எடுக்கலை அந்த நெய். அந்த நெய்யை தான் நாம் நெய்யின்னு சொல்லி அங்கே பயன்படுத்தியிருக்காங்க கோயிலில். அதை தான் நாம் லட்டு வந்து வாங்கி நம்ம சாப்பிட்ருக்கோம் இது நாள் வரைக்கும். அது மாத்திரமே அல்ல, யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ கொள்ளையடிச்சிருப்பானுங்க இந்த லட்டில். பெருமாளை கூட கண்ணு தெரியல, அவரை பார்த்துடக்கூடாது, இதை ஃப்ராட் பண்ணுறானுங்களே, போயிருக்கானுங்களே, வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் அல்ல, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் மட்டும்தான் விநியோகப்படுதா? இப்போ வந்து நம்ம வந்து அன்றாடம் வந்து குழந்தைங்களுக்கு நெய் சாப்பாடை ஊட்டி விட்றோம். நம்ம எவ்வளோ உணவில் வந்து நெய்யை கலந்துக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டில் மற்ற நெய்கள் மேலேயும் நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லை, இது ஒரிஜினல் நெய் தானா, இல்லை இந்த வந்து டால்டாவா? டால்டானா கூட வந்து அதை ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கெமிக்கலை இதோட கலந்து அதை நெய் அப்படின்றது ஏமாத்துறத எந்த வகையில் வந்து நியாயமான விஷயம்? ஏமாத்துறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலே கிடையாதா? இந்த அளவுக்கு ஏமாற்றுவாங்களா? இவங்க எத்தனை வருஷமாக அந்த லட்டுக்கு அங்கே சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க நெய்யை? எத்தனை வருஷமாக எவ்வளோ கோடி ஏமாற்றிருக்காங்க? இது அந்தங்க உள்ள நிர்வாகத்துக்கோ மற்றவங்களுக்கோ தெரியாமலா இருந்திருக்கும்? இதுலேயும் அந்த 2024 அந்த கம்பெனி ஓட நெய்யில் வந்து கலப்படம் இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த கம்பெனியவே வந்து பிளாக் பண்ணாங்களாம். கம்பெனியை பிளாக் பண்ணிவிட்டு திருப்பியும் அந்த கம்பெனியிலேருந்தே இவங்க நெய்யை வாங்கி வியாபாரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அது எவ்வளோ பெரிய ஒரு சாமர்த்தியம். இது வந்து திருப்பதி கோயிலில் இருக்கவங்களுக்கு எல்லாமே சேர்ந்து தான் இந்த இதை பண்ணியிருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கலந்துக்கிட்டவங்க எல்லாமே மிகப்பெரிய மிகப்பெரிய ஆட்கள். இவங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா இப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி. இன்றைக்கி வந்து எல்லாமே அரசியல் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்க காங்கிரஸ் தலைவர் அங்கே உள்ள ஒருத்தரோட சப்போர்ட்டில் பண்ணியிருக்காரு. அவர் சப்போர்ட்டில் உள்ள ஒரு நிறுவனம் அதுவும் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு சட்டப்படி தண்டனை கிடைக்காமா கிடைக்காதா அப்படின்றதே பெரிய விஷயமா இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களை சிபிஐ வந்து அறிக்கையை தாக்கல் பண்ணி இதுதான் நடந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடையில் நெய்யோ வேறு பொருள்களோ வாங்கினா அதை ஒரு டைமுக்கு 2 டைம் பரிசோதனை பண்ணி இது நெய் தானா இல்லையா அப்படின்றத தெளிவுபடுத்தி, ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம், சுகாதாரமான நம்ம நெய்யை இதெல்லாம் பயன்படுத்தணும் இல்லையா, பார்த்துட்டு நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.
எனக்கு ரொம்ப நாளாக சென்னை சிட்டிக்குள்ள ஒரு இடம் வாங்கணும்னு ஆசை. ஆனால் நான் எதிர்பார்த்த விலையில அப்படி எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் நம்ம ஜோஸ் அலிஷியம் கம்பெனிக்காரங்க வில்லா ஃப்ளாட் போட்டிருக்காங்க. அது சதுரடி
2499 ரூபாய் மட்டுமே.
நாளைக்கு நம்ம வாங்கினோம்னா
2399 ரூபாய் மட்டுமே.
நாளைக்கு 50,000 ரூபாய் கொடுத்து முன்பதிவு பண்ணுறவங்களுக்கு 2 கிராம் தங்க நாணயம் இலவசம். தங்கம் விற்கிற விலையில. அதுலேயும் நம்ம கால் கிரவுண்டு, அரை கிரவுண்டு, முக்கால் கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு நம்ம விருப்பப்பட்ட மாதிரி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? நாளைக்கு மாதவரம் மெட்ரோ சிட்டி சந்திக்கலாமா?